அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் நேற்றைய தினத்தினுடைய தொடர்ச்சி அதே வேத வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏன் இழப்பு, ஏன் நஷ்டம்? வேதத்திலே தொடர்ந்து நாம் 2 நாட்களாக அதை தியானித்திருக்கிறோம். இந்த மூன்றாம் நாளும் கூட அதே வசனத்தை நான் வாசிக்கிறேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகூருகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் 8:28. வேதத்தில் சொல்லியிருக்க இந்த வேத வசனத்தின்படி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் தேவன் நன்மைக்காக அனுமதிக்கிறார். இழப்புகளும் போராட்டங்களையும் தேவன் நன்மைக்காகவே அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலிருந்து நாம் சில வசனங்களை நாம் தியானித்தோம். குறிப்பாக நியாயாதிபதிகளின் புத்தகத்திலே கிதியோனுடைய சம்பவத்தில் 6ஆம் அதிகாரத்திலே அவனுடைய ஆசீர்வாதங்களை, அவனுடைய நன்மைகளை இன்னொருவனை எடுத்து போவதற்கு தேவன் ஏன் அனுமதிக்கிறார்? கிதியோன் கேட்கிறான், கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவைகளை ஏன் சம்பவிப்பானேன்னு கேள்வி கேட்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய கட்டளைகளுக்கு நான் விதித்த நியமத்திற்கு விரோதமாக நீங்கள் செய்தபடினால இதை நான் உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கிறேன் போது அவர்கள் மனம் திரும்ப தங்களை ஒப்பு கொடுக்கும்போது கிதியோனை கொண்டே ஒரு மனிதனை முறியடிப்பதை போல மீதியானவர்கள் முழுவதையும் கர்த்தர் முறியடித்தார். கர்த்தர் பெரிய ஜெயத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். தொடர்ந்து இந்த நாளில் கூட இதனுடைய தொடர்ச்சியாக ஏன் இழப்பு, நம்ம அன்னாளுடைய பாட்டில் ஒரு வசனத்தை வாசிச்சோமே, கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிற கர்த்தர் என்று சொல்லி. இங்கே இந்த குடும்பத்திற்கு அநேக இழப்பு, 3 ஆண் மக்களை இழக்க கொடுத்த நகோமியின் குடும்பத்தை நாம் இந்த நாளில் கொஞ்சம் தியானிப்போம். ரூத்தின் புத்தகம் அதன் 1ஆம் அதிகாரம், ரூத்தின் புத்தகம் அதன் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நான் வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் 2 குமாரரோடும் மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான். ஏன் தேசத்தில் பஞ்சம்? நியாயாதிபதிகள் முடிவிலே கடைசி அதிகாரம் கடைசி வசனம், அதாவது நியாயாதிபதிகள் கடைசி அதிகாரம் 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும்போது, நியாயாதிபதிகள் 21:25 நீங்கள் வாசிக்கும்போது, அந்நாட்களிலே இஸ்ரவேல் ராஜா இல்லை, அவன் அவன் தன் தன் பார்வைக்கு சரி போனபடியே செய்து வந்தான். அந்நாட்களில் தான் ரூத்தின் சரித்திரத்தில் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை அதே காலகட்டத்தில் தான் வாசிக்கிறோம். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் 2 குமாரரோடும் மோவாப் தேசத்துக்கு போய் சஞ்சரித்தான்.
கர்த்தருடைய தேசம் பெத்லகேம், கர்த்தருடைய தேசம் வாக்குத்தத்தத்தின் தேசம், அப்பத்தின் வீட்டை மறந்து, கர்த்தருடைய இடத்தை மறந்து வேத நியமத்துக்கு விரோதமாக பிரமாணத்தின்படி பஞ்ச காலத்திலே அவர்கள் தேசத்தை மாற்றக்கூடாது. பஞ்சம் அனுமதிக்கிறேன் என்றால் ஏன், எதற்காக என்று சொல்லி அவர்களை ஆராய்ந்து உய்து சோதித்து தேவன் பக்கம் திரும்பும் போது அந்த பஞ்சத்தை நீக்குவேன்றார். ஆனால் இங்கே நியாயாதிபதி புஸ்தக கடைசியில் தங்கள் மனம் போனபடி அந்த ஜனம் போனது. அதில் இந்த ஒரு குடும்பத்தை குறித்து வேதம் அழுத்தமாக எழுதியிருக்கிறது. மோவாப் தேசத்துக்கு, சாபத்தீட்டான தேசத்துக்கு, கர்த்தர் அருவருக்கக்கூடிய ஒரு தேசத்துக்கு. இந்த மோவாப் உருவான விதம் உங்களுக்கு நல்லா தெரியும். லோத்து தன் மனம் விரும்பினபடி ஒரு தேசத்துக்கு போனான், சோதோம் கொமோரா பட்டணத்திற்கு. அந்த மனம், அந்த தேசம் சோவாருக்கு போகும் வழியாக எகிப்துக்கு போற எகிப்தை போலவும் கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் அது இருந்தது என்று சொல்லி சோதோம் கொமோராவை குறித்து ரொம்ப மெச்சிக்கொண்டான். அவ்வளவு செழிப்பான தேசம். அவன் போனான், போய் அருவருப்புகள், தாங்கள் மனம் போன வாழ்ந்த அந்த தேசத்தின் மக்களோடு அவன் இருந்தபடினாலே அந்த தேசத்தின் மீது தேவனுடைய நியாய தீர்ப்பு வருகிறது. நீதிமானாகிய லோத்து தப்புவிக்கப்படுகிறான். ஆனால் அவருடைய ரெண்டு குமார்த்திகள் செய்த தவறு நிமித்தம்தான் அம்மோன் புத்திரரும் மோவாப் புத்திரரும் வராங்க. மனம் விரும்பினபடி லோத்து போனான் சோதோம் கொமோராவுக்கு. மனம் விரும்பினபடி இந்த நகோமியின் குடும்பம் மோவாப்புக்கு போகுது. ஒருவேளை ஏன் இழப்பு அப்படின்ற நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். மோவாப்புக்கு போனதுனால அந்த புருஷர்களை குறித்து இங்கே அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மனுஷனுடைய பேர் எலிமெலேக்கு, அவன் மனைவியின் பேர் நகோமி, அவனுடைய இரண்டு குமாரில் ஒருவன் பேர் மக்லோன், மற்றொருவன் பேர் கிளியோன். இவங்க யூதாவின் தேசத்தில் இருக்கக்கூடிய பெத்லகேம் ஊராராகிலிருந்து புறப்பட்டு மோவாப்புக்கு போயிடுறாங்க. அவங்க பெத்லகேம் ஊரார். அவங்க ஒரு கூட்ட ஜனம், கர்த்தரை நம்பின ஜனம், கர்த்தரை ஆராதிக்கிற ஜனம், கர்த்தருடைய பிரமாணங்கள் நல்லா தெரிஞ்ச ஜனம், எகிப்திலிருந்து கர்த்தரை அழைத்து வந்த பாதைகளை நன்கு கற்றறிந்த ஜனம், அவருடைய அதிசயங்களை அற்புதங்களை உணர்கிற ஜனம். பஞ்சம் வாழ்க்கையில் நெருக்கம் வந்தோன்னே கர்த்தரை பார்க்கல, பாதைகள் தங்களுக்குன்னு பார்த்து திரும்பி போயிட்டாங்க. தங்களுக்குன்னு ஒரு பாதைகளை பார்த்து திரும்பி விட்டு போயிட்டாங்க. இன்றைக்கு வேலை இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறா, நமக்கு நாமே பாதை அழைக்கிறதுக்கு கர்த்தர் நம்மளை அழைக்கலை. ஏன்னா நம்ம இந்த நாளில் தியானித்து கொண்டிருக்கிற வசனம், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது, சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது என்று சொல்லி நம்ம மனமோன போக்கில் வாழ்றதுக்கு கர்த்தர் உங்களை என்னை அழைக்கலை. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், தங்கி இருக்கிற இடமா இருக்கலாம், யார் நியமித்தது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை அழகாய் வாசிக்கிறோம். குடியிருப்பின் எல்லைகளை அவர்களுக்கு நியமித்திருக்கணும் என்று சொல்லி ஏசாயா 32:18 வாசிக்கிறோம்.
என் ஜனம் சமாதானம் உள்ள தாபரங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் இருக்கும் என்று சொல்லி. உங்க வீடு எப்படி இருக்கிறது? உங்க ஸ்தலம் எப்படி இருக்கிறது? கர்த்தர் விரும்பின ஸ்தலமாக என் வீடு மாறட்டும், ஒரு பெத்தேலாய் மாறட்டும் என்று சொல்லி நீங்க கேளுங்க. வானத்தின் வாசலாக, அப்பத்தின் வீடாக, சமாதானத்தின் ஸ்தலமாக என் கூடாரம் மாறட்டும் நீங்க கேளுங்க. கர்த்தர் அந்த நீங்க இருக்கிற இடத்தை கர்த்தர் பரிசுத்தமாய் மாற்ற கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். மாறாக மோவாப்பில் இருக்கிற தேசத்துக்கு, மோவாப்பின் பாதைகளுக்கு, கர்த்தர் அருவருக்கிற தேசத்துக்கு போகும்போது அவர்களுக்கு வந்தது 3ஆம் வசனத்துல, நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கு இறந்து போனான், அவளும் அவனுடைய 2 குமாரரும் மாத்திரம் இருந்தார்கள். கணவனை இழக்கிறான், போயிட்டு அந்த தேசம் பஞ்சத்துக்காக மனம் விரும்பினபடி போனபடினால கணவனுடைய இழப்பு. நம்ம அன்னாள் பாடலில் நம்ம வாசிச்சோமே, 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவரும். உங்கள் வாழ்க்கையில் சில மனிதர்களை இழந்து நீங்கள் தவிக்கிறீங்களா? கர்த்தர் என்னை தண்டிக்கிறதுக்கு நான் என்ன செஞ்சேன், கர்த்தர் என்னை நெருக்கிறதுக்கு நான் என்ன செஞ்சேன் நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒருவேளை இந்த செய்தியை கேட்குற நீங்கள் உங்களை மனம் திரும்ப ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் இழப்புக்கு நான் யாரையோ காரணம் காட்ட மாட்டேன், என் வாழ்க்கையில் இருக்கிற இந்த நஷ்டத்துக்கு நான் எவரையோ காரணம் காட்ட மாட்டேன், என்னை மன்னிங்க ஆண்டவரே, என் பாவங்கள் என்னை மன்னிங்க. தொடர்ந்து வாசிக்கும் போது 4ஆம் வசனத்தில், இவர்கள் மோவாப்பியரில் பெண் கொண்டார்கள், அவர்கள் ஒருத்தி பேர் ஓர்பால், மற்றவள் பேர் ரூத். அங்கே ஏறக்குறைய 10 வருஷம் வாசம் பண்ணினார்கள். 10 வருஷம் கணவன் இழந்துட்டாங்க, போனாங்க, கணவன் இழந்துட்டாங்க. மொத்தம் அவங்க இருந்தது வருஷம் 10 வருஷம். பாருங்க, அதுக்கப்புறமா அவங்க அங்கே இருக்க முடியல. நகோமி எந்த அளவா இந்த குடும்பத்தை கர்த்தர் நேசித்திருந்தால் இந்த இழப்புகள்லாம் தேவன் அனுமதித்திருப்பார். இந்த புத்தகம் வேதத்தில் வந்திருக்கு. இந்த மோவாப்பு ஸ்திரியாகிய ரூத்தின் புத்தகத்தை வேதத்தில் எழுதி வைத்திருக்கிற உன்னதமான ஒரு புத்தகம், அருமையான புத்தகம். இதை குறித்து தியானித்தால் நிறைய தியானிக்கலாம். வாசிக்கும் போது அங்கே தொடர்ந்து, பின்பு மக்லோன் கிளியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள். அந்த ஸ்திரீ தன் குமார் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானாள். ஒருவேளை வாழ்க்கையில எல்லாம் இழந்து தனித்து காணப்படுறீங்களா? தனிமை உங்களை கொள்ளுதா? இந்த நகோமி தான் சொல்றா, நீங்க என்ன நகோமின்னு சொல்லாதீங்க. தான் தேசத்துக்கு திரும்பி போறா, அந்த பெத்லகேமுக்கு திரும்பி போறா. ரூத்தோட, உங்களுக்கு இந்த சம்பவம் நல்லா தெரியும். ரூத்தோட திரும்பி போகிறா. போகும்போது 20ஆம் வசனம் 21ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாறா என்று சொல்லுங்கள், சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். நான் நிறைவுள்ளவன, பஞ்சத்தின் தேசத்துல இருந்து நிறைவுள்ளவளாய் போனா. இவ ஸ்டேட்மெண்ட் பாருங்க, அப்படியே வேதத்துக்கு புறமானது.
நான் நிறைவுள்ளவளாக இந்த பட்டணத்துக்கு நான் வந்தேன், குறைவுள்ளவளாகவா நான் திரும்பி போகிறேன்னு அவள் கலங்குறா. என் வாழ்க்கையை கர்த்தர் கசக்க பண்ணினாருன்னு சொல்லி கலங்குறா. ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உங்கள் வாழ்க்கை கசந்து இருக்குதா? உங்கள் வாழ்க்கை தனிமையாக இருக்குதா? இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. கர்த்தர் விரும்புகிற ஸ்தலத்துக்கு நான் திரும்புகிறேன். கர்த்தர் விரும்புகிற இடத்துக்கு நான் திரும்புகிறேன். தேவன் விரும்பும்படி என் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுகிறேன். சில மனிதர்களை இழந்து தவிக்கிற சிலருக்கு தீர்க்கமாக பேசுகிறார் என்பதை நான் நன்கு அறிவேன். கர்த்தர் இழந்த இடத்துக்கு நான் திரும்புகிறேன்னு சொல்லி உங்களை திருப்பிக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு தேசத்தில் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபமுமா? கண்களை மூடி தேவசமூகத்தில் பயபக்தியோடு கூட உங்கள் இழப்புக்கு காரணம் யாரோ இல்லை, உங்களுடைய தேவையில்லாத தீர்மானங்கள். அப்போஸ்தலர்ல 7ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, குடியிருப்பின் எல்லைகளை கர்த்தர் நியமித்திருக்கிறார். தேவன் நியமித்த இடத்துக்கு நாம் இருக்கும்போது சமாதானம். பிரச்சனையே வந்தாலும், பஞ்சமே வந்தாலும், போராட்டமே வந்தாலும் இழப்புகள் வராது. சமாதானமாய் கர்த்தர் நடத்துவார். நாம் நம்மை அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம். கண்களை மூடி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஏன் இழப்புகள், ஏன் நஷ்டம் என்று சொல்லி தொடர்ந்து நாங்கள் தியானித்து வருகிறோம். தொடர்ந்து கர்த்தருடைய அழைப்பை குறித்து அதிகமாக தியானிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த சத்தத்தை கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் சந்திப்பீராக. மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த சத்தம் அவர்களை தேவன் பக்கம் திருப்பட்டும். கர்த்தர் அவர்களை ரட்சித்துக் கொள்வீராக, காத்துக்கொள்ளும். இழந்து தவிக்கக்கூடிய இவர்களுடைய இருதயத்தை கர்த்தர் ஆற்றும்படி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் மகிமையடைங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.